Hi friends, welcome to S R I A S Academy. இந்த வீடியோவில் இந்திய தேசிய இயக்கம் யூனிட் செவன் பார்க்கலாம். குறிப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சேயிங்ஸ், கூற்றுகள், அதாவது இந்த கூற்றை சொன்னவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுபோல பத்திரிகைகள் மற்றும் நூல்கள், ஓகேவா, புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ், இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல வேலூர் கலகம் நடந்துச்சு இல்லையா, அதை வந்து முதல் இந்திய போ சுதந்திர போரின் முன்னோடி அப்படின்னு V D Savarkar சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட், சத்யார்த்த பிரகாஷ் அப்படிங்கிற நூலை எழுதினது யாருன்னு கேட்பாங்க. ஸோ சத்யார்த்த பிரகாஷ் நூலை எழுதினவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. வேதங்களுக்கு திரும்புவோம் அப்படிங்கிறது யாரோட முழக்கம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆரிய சமாஜத்தோட முழக்கம் தான். சுவாமி தயானந்த சரஸ்வதி சொல்றது வேதங்களுக்கு திரும்புவோம்னு சொல்றாரு. ஜீவன் என்பதே சிவன் அப்படின்னும், வாழ்கின்ற அனைத்து உயிர்களுமே இறைவனே அப்படின்னும், மனிதர்களுக்கு செய்யப்படுற சேவையே கடவுளுக்கு செய்யப்படுற சேவை அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். அன்னி பெசன்ட் நடத்திய நூல்கள் பத்திரிகைகள் என்ன அப்படின்னா நியூ இந்தியா, காமன்வீல், இது ரெண்டுமே அன்னி பெசன்ட் அவர்கள் நடத்திய பத்திரிகைகள். அயர்லாந்துக்கு வழங்கப்பட்டதை போலவே இந்தியாவிற்கும் தன்னாட்சி வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க அன்னி பெசன்ட். குலாம்கிரி, அதாவது அடிமைத்தனம்னு அர்த்தம். அப்படி ஒரு நூலை எழுதினது யாரு அப்படின்னா ஜோதிபா பூலே அவர்கள். பார்சி சீர்திருத்த இயக்கம், இது வந்து ராஷ் கோப்தார், அதாவது உண்மை விளம்பின்னு அர்த்தம் அப்படின்னா அது எதோட முழக்கம் அப்படின்னா பார்சி சீர்திருத்த இயக்கத்தோட முழக்கம் தான் ராஷ் கோப்தார். திருவருட்பா அப்படிங்கிற தலைப்புல வள்ளலார் அவர்கள், அதாவது ராமலிங்க சுவாமிகளோட பாடல்கள் தொகுக்கப்பட்டிருக்கு. ராமலிங்க சுவாமிகளோட பாடல் என்ன பேர்ல தொகுக்கப்பட்டிருக்குன்னு கேட்பாங்க. சோ திருவருட்பா. அயோத்திதாசர் திராவிட பாண்டியன் அப்படிங்கிற இதுல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல தொடங்கியிருக்காரு. ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற வாராந்திர பத்திரிகையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரைக்கும் கொண்டு வந்து நடத்திட்டு இருந்திருக்காரு அயோத்திதாசர். முகமது அலி கிட்ட சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இந்த சின்னமலையே வந்து வரிப்பணத்தை பறி- பறிச்சு கொண்டு போனதா சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி தீரன் சின்னமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட், நிலங்கள் அனைத்துமே கடவுளுக்கு சொந்தமானது அப்படின்னும், அதனால வாடகை வசூலிக்கிறது வாடகை வசூலிக்கிறது வரி விதிக்கிறது இதெல்லாமே இறை சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா டுடுமியான். பிர்சா முண்டா அவர்கள் வந்து தம்மை கடவுளின் தூதர் அப்படின்னு சொல்றாரு. தம்மை கடவுளின் தூதர் என்று சொன்னவர் யாருன்னா பிர்சா முண்டா. முண்டா கிளர்ச்சியில வரும் இது. நீல் தர்பன், அதாவது இண்டிகோ கிளர்ச்சி நடந்தது இல்லையா, அதுக்காக எழுதப்பட்ட நூல் வந்து பாத்தீங்கன்னா நீல் தர்பன். யார் எழுதுனாங்கன்னா தீன்பந்து மித்ரா அவர்கள் எழுதுனாங்க. இது ஒரு நாடகமாகவும் வெளிவந்துச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறுல வங்காளம் வந்து அதிகாரப்பூர்வமா பிரிவினையாச்சு. அதுக்காக மக்கள் வந்து துக்க நாளாக அதை அனுஷ்டிச்சு கங்கை நதியில வந்து புனித நீராடி வந்தே மாதரம் பாடலை வந்து பாடி அணி அணிவகுப்பு நடத்திட்டு போனாங்க. காந்தியடிகளை கவர்ன புக்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டால்ஸ்டாயோட The Kingdom of God is Within You, John ரஸ்கினோட an to the last, தாராவோட சட்ட மறுப்பு சிவில் டிசோபீடியன்ஸ், இந்த புக்க புத்தகங்கள் எல்லாமே வந்து காந்தியை ஈர்த்திருக்கு. நாடு முதன் முதலாக ஒத்துழையாமை இயக்க செயல்முறை பாடத்தை கற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்லி சம்ரான் சத்தியாகிரகத்தப்போ காந்தியடிகள் சொல்லியிருக்காரு. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்காக ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் அவர்களுக்கு கொடுத்த வீர திருமகன் நைட்ஹுட் பட்டத்தை திருப்பி அளிச்சிருக்காரு. தீண்டாமைக்கு எதிரான பிரச்சாரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஜனவரி எட்டாம் தேதி வந்து கோயில் நுழைவு நாளா அனுஷ்டிக்கப்படுது. இன்குலாப் ஜிந்தாபாத், பாட்டாளி வர்க்கம் வாழ்க அப்படின்னு சொல்லி பகத்சிங்கும் பி பி கே தத்தும் வந்து மத்திய சட்டப்பேரவையில புகை குண்டு வீசியிருக்காங்க. காந்தியடிகள் சொல்றாரு சுயராஜ்யத்தை பத்தி, ஒரு சிலர் அதிகாரத்துக்கு வருவதால் உண்மையான சுயராஜ்யம் கிடைத்து விடாது. ஆனால் தாங்கள் பெற்ற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தப்படும் போது நிர்வாகத்தினரை எதிர்க்கும் திறனை அனைவரும் பெற செய்வதே சுயராஜ்யம் அப்படின்னு சொல்றாரு. செய் அல்லது செத்துமடி அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னா காந்தியடிகள். நாம் நமது முயற்சியின் விளைவாக இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற்று தருவோம் அல்லது நாம் நமது அடிமைத்தனத்தை காண உயிருடன் இருக்க மாட்டோம் அப்படின்னு காந்தியடிகள் சொல்றாரு. டெல்லி சலோ, டெல்லிக்கு புறப்படு அப்படின்னு சொன்னவர் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். நேரடி நடவடிக்கை நாளாக முகமது அலி ஜின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் பதினாறு வந்து அறிவிக்கிறாரு. மெக்காலே அவர்கள் இந்திய கல்வி குறித்த குறிப்புகள், மினிட்ஸ் ஆன் இந்தியன் எஜுகேஷன் அப்படிங்கிற புக்கை எழுதியிருக்காரு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த பெரும் புரட்சியின் விளைவா அதுல கைது செய்யப்பட்டவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சித்திரவதை செஞ்சிருக்காங்க. இதுக்காக முன்னாள் ஆளுநராக இருந்த எல்பின்ஸ்டன் வந்து அப்போதைக்கு இந்தியாவோட பிரதிநிதியா இருந்த சர் ஜான் லாரன்ஸ்க்கு லெட்டர் எழுதுறாரு. அதுல சொல்றாரு, நண்பன் பகைவன் என்ற வேறுபாடின்றி முழு வீச்சிலான பழிவாங்குதல் மேற்கொள்ளப்பட்டது. கொள்ளையடிப்பதை பொறுத்த மட்டும் நாம் உண்மையாகவே நாதிர் ஷாவையே மிஞ்சிவிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. ராஜா ராம்மோகன் ராய் வங்கமொழி பத்திரிகை நடத்திட்டு வராரு. அது பேரு சம்வத் கமுதி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்னு. பாரசீக மொழியில பத்திரிகை நடத்திட்டு வராரு, மிராத் உல் அக்பர் அப்படிங்கிறது. தேசியத்தின் குறிக்கோளானது இந்திய சிந்தனையை, இந்திய குணநலன்களை, இந்திய உணர்வுகளை, இந்திய ஆற்றலை, இந்திய உன்னதத்தை மீட்டெடுப்பது அப்படின்னு, மேலும் உலகை தடுமாற செய்யும் பிரச்சனைகளை இந்திய மனப்பான்குடன் இந்திய நிலைப்பாட்டில் தீர்த்து வைப்பது அப்படின்னு சொல்லி அரவிந்த கோஷ் சொல்லியிருக்காரு. சுயராஜ்யம் என் பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீர்வேன் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல பாலகங்காதர திலகர் சொல்லியிருக்காரு. தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் இந்தியாவின் குரல், இந்தியாவின் குரல் வாய்ஸ் ஆஃப் இந்தியா, ராஸ் கோப்தார் அப்படிங்கிற ரெண்டு பத்திரிகைகளை தொடங்கி வச்சிருக்காரு. பாலகங்காதர திலகர் கேசரி மற்றும் மராத்தா ஆகிய ரெண்டு பத்திரிகைகளோட ஆசிரியரா இருந்திருக்காரு.
தாதாபாய் நௌரோஜி வந்து வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும், poverty and un British rule in India அப்படின்ற புத்தகத்தை எழுதியிருக்காரு. செல்வ சுரண்டல் கோட்பாட்டையும் வந்து கூறியிருக்காரு. பங்கிம் சந்திர சட்டர்ஜியோட ஆனந்த மடம் அப்படிங்கிற நூல்ல இருந்தா வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டது. ஜி சுப்பிரமணியம் அவர்கள் தான் வந்து தி இந்து பத்திரிகையை தொடங்கியிருக்காரு. அதே மாதிரி சுதேசமித்ரன் தமிழ்ல வெளியிடப்பட்ட முதல் தினசரி, இது ரெண்டையுமே தொடங்கி வச்சவர் ஜி சுப்பிரமணியம் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல சுதேசமித்ரன் பத்திரிகையோட துணை ஆசிரியரா பாரதி அவர்கள் பணியாற்றியிருக்காரு. அதே போல சக்கரவர்த்தினி அப்படிங்கிற மாத இதழுக்கு ஆசிரியராகவும் பாரதியார் இருந்திருக்காரு. டெனட்ஸ் ஆஃப் நியூ பாவர்ட்டி அப்படிங்கிற நூலை திலகர் எழுதியிருக்காரு. அதோட தமிழ் பதிப்பு மொழியாக்கத்தை பாரதியார் செஞ்சிருக்காரு. அன்னி பெசன்ட் அவர்கள் காமன்வீல்ங்கிற பத்திரிகை ஏற்கனவே தொடங்கினாங்கன்னு பார்த்தோம். அது மாதிரி நியூ இந்தியா பத்திரிகை. அது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல how India wrought for freedom அப்படிங்கிற தலைப்புல ஒரு புத்தகத்தையும் பதிப்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜூலை பதினாலுல நியூ இந்தியா ரிலீஸ் ஆயிருக்கு. இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படிங்கிற புத்தகத்தோட ஆசிரியர் வேலண்டைன் சிரோலி. தென்னாப்பிரிக்கால இயற்றிய பணிக்காக காந்தியடிகளுக்கு கெய்சர் he Ind அப்படிங்கிற தங்கப்பதக்கமும் ஜுலு போருங்கிற வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்காரு. அது போல போயர் ஃபோர் அப்படிங்கிற வெள்ளி பதக்கமும் வாங்கியிருக்காரு. இது எல்லாத்தையுமே திரும்ப ஒப்படைச்சிட்டு அவர் சொல்றாரு, கடந்த ஒரு மாத காலமாக நடந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது கிலாபத் இயக்க விஷயத்தில் ஏகாதிபத்திய அரசு நேர்மையற்ற நியாயமற்ற வகையிலையும் கிரிமினல் போலவும் நடந்து கொண்டதுடன் தங்கள் நேர்மையற்ற தன்மையை பாதுகாக்க தவறுவதற்கு மேல் தவறு செய்தன. இத்தகைய அரசு மீதான மதிப்பையோ அல்லது அன்பையோ என்னால் இருப்பு வைக்க இயலவில்லை அப்படின்னு சொல்றாரு. ஜாலியன் வாலாபாக் படுகொலையில காரணமா வச்சு ரவீந்திரநாத் தாகூர் வந்து அவரோட அரச பட்டத்தை திரும்பி கொடுக்குறாரு. இணக்கமற்ற சூழல் நிலவும் வேளையில அவமானத்தின் சின்னமா இந்த மதிப்புக்குரிய பட்டம் திகழுது அப்படின்னு அவர் சொல்றாரு. கேஸ்ட் இன் இந்தியா, இந்தியாவின் ஜாதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரையை யார் சமர்ப்பிக்கிறாங்க அப்படின்னா அம்பேத்கர் அவர்கள் சமர்ப்பிக்கிறாரு. மூக் நாயக் அப்படிங்கிற பத்திரிகை நடத்தி வந்தவர் யாருன்னா அம்பேத்கர் அவர்கள். அதுக்கு அர்த்தம் வாய் பேச முடியாதவர்களின் தலைவர் அப்படின்னு அர்த்தம். பகிஷ்கிரித் ஹிடாகரணி சபை அப்படிங்கிற தனித்து விடப்பட்டவர்களின் நலனுக்கான அமைப்பு அப்படிங்கிறதையும் ஆரம்பிச்சிருக்காரு. எம் சிங்காரவேலர் அவர் அவர் தான் முதன் முதல்ல நாட்டில் மே தினத்தை கொண்டாடியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு. நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் அப்படிங்கிற புக்கை யார் எழுதுனாங்கன்னு கேட்பாங்க, பகத்சிங். இன்குலாப் ஜிந்தாபாத், புரட்சி ஓங்குக, அதுதான் வந்து பகத்சிங் தூக்கிலிடப்பட்டப்ப அவங்களோட முழக்கமா இருந்துச்சு. சிட்டகாங் ஆர்மரி ரைடர்ஸ் ரெமினிசன்ஸ் அப்படிங்கிற புக்கு கல்பனா தத் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. சைதை காசி விஸ்வநாத முதலியார் அவர் வந்து பிரம்மசமாஜ நாடகத்துல வந்து ஒரு நாடகத்தை எழுதியிருக்காரு. தத்துவ போதினி அப்படிங்கிற தமிழ் இதழையும் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
வைகுண்டசாமி அவர்களோட போதனைகள் எல்லாத்தையும் தொகுத்த தொகுக்கப்பட்டு அகிலத்திரட்டு அப்படிங்கிற வழிபாட்டு நூலாக வெளிவந்திருக்கு. சந்தாளர்கள் வந்து டாமின் ஐகோ, சந்தாளர்களின் நிலம் அப்படிங்கிற இடத்துக்கு அங்கே போய் தங்கினாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு நவம்பர் ஒன்றில் அலகாபாத்தில் விக்டோரியா ராணியோட அறிக்கை வந்து வெளியிடப்பட்டது. அது கானிங் பிரபுவால் வாசிக்கப்பட்டது. கானிங் பிரபு தான் இந்தியாவோட கடைசி மற்றும் கடைசி கவர்னர் ஜெனரல் மற்றும் முதல் வைசிராய். சாவர்கர் வந்து the war of Indian independence அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.